தரம் வாய்ந்த வைத்தியம் பண்ணலாம். சேலத்துல இருந்து தான் ஆம்புலன்ஸ் போய் ஐயாவை காப்பாத்தணுமா? கூட இருக்கிறீங்க. ஆறு ஏற்கனவே 2011 நான் சொன்னேன். ஆறு ஜி.கே. மணி திருலோக சஞ்சாரி நாரதர், இவர் கட்சியை கெடுப்பாரு, உங்களுக்கு ஆபத்துக்கு வருவாருன்னு ரிப்போர்ட் கொடுத்தேன். இத மற்றொரு சின்னையா தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட போன்ல பேசினார். நீ வாபஸ் வாங்கணும்னாரு. நான் வாபஸ் வாங்குவது என்றால் தலைவர் பதவி நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டேன். அது எடுத்துக்க முடியாதுன்னாரு. அடுத்த நாள் பார்த்தா ஜி.கே. மணி பேச்ச கேட்டு என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இப்படி அப்படிப்பட்டவன் நீங்க சின்னையாவுக்கு ஆப்பு வச்சுட்டான். என்ன செய்யற? தினந்தோறும் ஐயா கிட்ட குசலத்தை மூட்டி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியாத பண்ணிக்கிட்டு இருக்கிற. மற்றவங்கெல்லாம் விடுங்க, ஜி.கே. மணியனுடைய வேலை தான் இது ஒட்டுமொத்தமா. நாளைக்கு ஐயாவும் சின்னையாவும் சேர்ந்து பேசுவாங்கன்னா விடிய காலமெல்லாம் போயிடுறாரு. ஆறு இந்த ஜி.கே. மணி போய் ஐயா அப்படியா இப்படியா, உங்களுக்கு மரியாதை குறையுதியா, உங்களை இப்ப எல்லாம் வந்து ஐயாங்கிறத விட்டுட்டு ராமதாசுங்கிறாங்கய்யா, இது எல்லாம் சொன்னது இந்த கோக்கா மணி தான், வேற யாருமே கிடையாது. அவன் ஒரு குசலக்காரன். அவன் ஐயா கிட்ட இருந்தா இப்ப பாருங்க, அந்த குடும்பத்தை ரெண்டா உடைச்சிட்டானா இல்லையா? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. நான் சொன்ன மாதிரி குடும்பமே ரெண்டா பிளவுபட்டு போச்சு. மரியாதைக்குரிய ஜி.கே. மணி அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், கையெடுத்து குப்பி கேட்டுக்கொள்கின்றேன், நீங்க அந்த குடும்பத்தை விட்டு ஓடி விடுங்கள். உங்ககிட்ட லைக்கா நிறுவனத்தில் அளவில்லாத பணம் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பணம் லைக்கா நிறுவனத்தில் இருக்குது. இது யாருக்கு தெரியும்? காலம் சென்ற இசக்கி படையாச்சியாருக்கு தெரியும். இசக்கி படையாச்சியார் எப்படி செத்தாரு? ஜி.கே. மணியனுடைய டார்ச்சர் தான் அந்த இசக்கி படையாச்சியார் செத்தார். அவர் தைலாபுரம் தோட்டத்திலேயே இருந்தார். இசக்கி படையாச்சி தெரியாதவங்களே பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க யாருமே கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட ஜி.கே. மணி வந்து தைலாபுரம் தோட்டத்தை விட்டு வெளியேற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி சேலம் அருளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீ யாரு? சின்னையாவினுடைய அன்பு தம்பி. உன் மீது இன்னமும் அளவற்ற மகிழ்ச்சி இருக்குது. இருப்பினும் அவர் என்ன நினைக்கிறாரு? ஏன் ஜி.கே. மணி பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு அவர் மனசுல இருக்கிறார். இதெல்லாம் நீ விட்டுடணும். இன்னைக்கு கூட சொன்னதாக ஒரு தகவல். என்ன தகவல்? சின்னையா வந்து சேலம் வர்ற போது ஏதாவது கலாட்டம் பண்ணணும் ஆளுங்களை வச்சு, அவருக்கு சேலத்துல எதிர்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி காட்டணுங்கிறத நீ பேசிக்கிட்டு இருக்கிறதாக அருள் இது மாதிரி சொன்னதாக ஒரு தகவல் வந்து பரவலா வந்துகிட்டு இருக்குது. யாரும் சொல்ல முடியாது, பேச்சளவுல வந்துகிட்டு இருக்குது. அது அருள் சொன்னாரா சொல்லலையாங்கிறது தெரியல. அருள் அவர்களே, சின்னையா வருகின்ற பொழுது நீ கலாட்டா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறந்துரு, சேலத்தை மறந்துரு.